வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, துர்வாசரின் தவத்தை கலைத்து விரத பங்கத்தை ஏற்படுத்திய அப்சரசை துர்வாசர் இப்படியா சபித்தார்? மார்கண்டேய புராணம் ஞான பட்சிகளின் கதையோடு ஆரம்பமாகும். மகாபாரத கதை முழுவதும் வியாச பகவானிடம் கேட்டறிந்த ஜைமினி முனிவருக்கு சில சந்தேகங்கள் மீதமிருந்தன. அவற்றை வியாசரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று எண்ணினாலும் அதற்கான அவகாசம் கிடைக்கவில்லை. ஒரு முறை ஜைமினி முனிவர் மார்கண்டேய முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்று, மகரிஷியே, எனக்கு மகாபாரதத்தில் சில சந்தேகங்கள் உள்ளன. ரகசியமாக உள்ள சில சாஸ்திர தத்துவங்களை தெரிந்து கொள்வதற்காக உங்களிடம் வந்தேன். அவற்றை நீங்கள் தான் தீர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தன்னுடைய சந்தேகங்களை வெளியிட்டார். நித்திரை, தூங்கி வழிதல், பயம், குரோதம் போன்ற பதினெட்டு தோஷங்கள் அற்றவரான மார்கண்டேயர் ஜைமினி கூறியதை கேட்டு இந்த விதம் பகர்ந்தார். ஜைமினி, உங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்கள் நியாயமானவையே. ஆனால் எனக்கோ சந்தியாவதனம் முதலான விதிகளை நிறைவேற்றும் நேரம் இது. உங்களுடைய வினாக்களுக்கு விரிவாக விளக்கமளிக்க கால அவகாசம் இல்லை. நீங்கள் விந்தியமலைக்கு சென்று அங்கு வசிக்கும் பிங்காசன், நிபோதன், சுபத்ரன், சுமுகன் என்ற நாலு ஞான பட்சிகளை கேட்டால் அவைகள் உங்களுடைய ஐயங்களை தீர்க்கும் என்றார். வியப்படைந்த ஜைமினி முனிவரோ, பட்சிகள் பேசுமா? அவை மகா பண்டிதர்களைப் போல தர்ம சந்தேகங்களை தீர்க்குமா என்று வினவினார். மார்கண்டேயர் கூறினார், ஜைமினி, ஒரு முறை தேவேந்திரன் அப்சர ஸ்திரீகளுடன் நந்தவனத்தில் உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது நாரத மகரிஷி வர அவரை வரவேற்ற தேவேந்திரனோ, முனிவரே, இந்த அப்சரஸ் பெண்களில் சிறந்த ஒருத்தியை தேர்ந்தெடுத்து அவளை நாட்டியம் ஆடும்படி ஆணையிடுங்கள் என்றார். நாரதரோ, அப்சரஸ் பெண்களே, உங்களில் யார் ரூப லாவண்யங்களில் உயர்ந்தவர் என்று எண்ணுகிறீர்களோ அவர்களே நிருத்தியம் செய்யலாம் என்றார். அவர்களில் ஒவ்வொருவரும் தானே சிறந்தவள் என்று வாதிட்டு கொள்ள ஆரம்பித்தனர். எனவே தேவேந்திரனோ அவர்களுள் சிறந்தவளையே நாரதர் தீர்மானிக்க வேண்டும் என்றார். நாரதர் அதற்கு ஒரு ஷரத்தும் கூறினார். ஹிமாலயத்தில் துர்வாச முனிவரோ கடும் தவம் செய்து கொண்டிருக்கிறார். உங்களில் யார் அவருடைய தவத்தை கலைத்து மோகிக்கும்படி செய்வீர்களோ அவரே சிறந்தவர் என்று தீர்மானிப்பேன் என்றார் நாரதர். துர்வாசரின் பெயரை கேட்டதும் அந்த பெண்களுக்குள் நடுக்கம் கண்டது. ஆனால் அவர்களுக்குள் அநேக மகரிஷிகளுக்கு விரத பங்கம் ஏற்படுத்திய கர்வத்துடன் வபு என்ற பெண்ணோ, நான் துர்வாசர் இருக்கும் இடத்திற்கு சென்று அவருக்கு விரத பங்கத்தை ஏற்படுத்துவேன் என்று சொல்லி புறப்பட்டாள். வபு தன்னுடைய ஆடலாலும் பாடலாலும் துர்வாசரின் தவத்தை கலைக்க முற்பட்டாள். அதனால் கோபம் கொண்ட துர்வாச முனிவரோ, அப்சர பெண்ணே, நீ கழுகாக பிறப்பாய் என்று சபித்தார். அவள் துர்வாசரை பணிந்து தன்னுடைய தவறை மன்னித்து சாப விமோச்சனம் அளிக்கும்படி வேண்டினாள்.
கருணை கொண்ட முனிவரோ, உனக்கு நான்கு குஞ்சுகள் பிறக்கும். நீ அர்ஜுனனின் அம்பு பாய்ந்து மரணமுற்று நிஜ ரூபத்தை அடைந்து ஸ்வர்க்கம் செல்வாய் என்று ஆசீர்வதித்தார். பபு கழுகாக பிறந்தாள். அப்பொழுது அவளுடைய பெயரோ திராட்சி. மந்தபாலன் என்பவனின் மகனான துரோணன் என்பவனை மணந்தாள். அவள் பதினாறு ஆண்டுகள் கழித்து கர்ப்பமுற்றாள். அப்பொழுது மகாபாரத யுத்தம் குருஷேத்திரத்தில் நடந்து கொண்டிருந்தது. அதனை பார்க்கச் சென்ற திராட்சியோ மேலே பறந்தபடி யுத்தத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அர்ஜுனன் விடுத்த ஒரு அம்பு அவள் மேல் பாய்ந்து உடனே திராட்சியோ கர்ப்பத்தில் இருந்த நான்கு முட்டைகளும் பூமியில் விழுந்தன. என்னுடைய குழந்தைகளை தெய்வம்தான் காக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டே உயிர் துறந்தாள் திராட்சி. அந்த சமயம் யுத்த பூமியில் பகதத்தன் என்ற வீரனின் வாகனமான சுப்ரதீபம் என்ற யானையின் கழுத்தில் தொங்கிய மணியோ பாணம் பட்டு அறுந்து சரியாக அந்த முட்டையின் மேல் கவிழ்ந்து விழுந்தது. அந்த மணியின் கீழ் முட்டையோ பாதுகாப்பாக கிடந்தன. பாரத யுத்தம் முடிந்து குருஷேத்திர பூமியில் அமைதி ஏற்பட்ட பின்பு ஒரு நாள் காலை சமீகர் என்ற மகா முனிவர் அந்த வழியாக சென்று கொண்டிருந்தார். மணியின் அடியிலிருந்த பறவை குஞ்சுகளோ கீச் கீச் என்ற ஒலியுடன் கேட்டார். அதை கேட்டு ஆச்சரியமடைந்த முனிவரோ மணியை தூக்கி பார்த்து அங்கு நான்கு பறவை குஞ்சுகள் இருப்பதைக் கண்டார். கருணையோடு அவற்றை தன்னுடைய ஆசிரமத்திற்கு எடுத்து வந்தார். அப்பொழுது அந்த குஞ்சுகளோ அவரிடம், மகானுபாவரே, எங்களை கோர மரணத்திலிருந்து காத்து அருளினீர்கள். எங்களுக்கு நீங்களே தாய் தந்தை குரு ஆவீர்கள். தங்களுக்கு நன்றி கடன் பட்டுள்ளோம். உங்களுக்கு நாங்கள் என்ன சேவை செய்ய வேண்டுமோ கூறி அருளுங்கள் என்றார். வியப்புற்ற சமீகரோ, ஓ பறவை குஞ்சுகளே, நீங்கள் யார், எதனால் பக்ஷி ஜென்மத்தை அடைந்தீர்கள் என்று கேட்டார். முனிவரே, நாங்கள் நால்வரும் சுக்ருதி என்ற மகா முனிவரின் புதல்வர்களாக பிறந்தோம். சாஸ்திரங்களை நன்கு கற்றறிந்தோம். பெற்றோரை பூஜித்து வாழ்ந்தோம். ஒரு நாள் எங்களுடைய தந்தையின் சத்திய நெறியை சோதித்தறிய விரும்பிய தேவேந்திரனோ கழுகு உருவில் வந்து தனக்கு நரமாமிசம் வேண்டும் என்று கேட்டார். எங்களுடைய தந்தையோ எங்களிடம் யாராவது ஒருவர் இந்த இந்திரனுக்கு ஆகாரமாகுங்கள் என்று கட்டளையிட்டார். ஆனால் சகல ஜீவிகளுக்கும் தங்களுடைய உயிரை விட பிரியமான பொருள் வேறில்லை அல்லவா? நாங்களும் பயந்து அதனை ஏற்கவில்லை. கோபமடைந்த எங்களுடைய தந்தையோ, துஷ்ட புத்திரர்களா, நான் இந்த பட்சிராஜனுக்கு வாக்களித்து விட்டேன். நீங்கள் என்னுடைய பேச்சை கேட்கவில்லை. அதனால் பறவைகளாக பிறக்க கடவீர் என்று சபித்து விட்டார். பிறகு அவரோ தன்னுடைய உடலையே இந்திரனுக்கு உணவாக சமர்ப்பித்தார். இந்திரனோ எங்களுடைய தந்தையின் தியாகத்தை மெச்சி மகிழ்ந்து எங்களிடம், நீங்கள் விந்திய மலையில் சென்று வசியுங்கள். வியாசரின் சீடரான ஜைமினி உங்களிடம் வந்து சில தர்ம சந்தேகங்களை கேட்பார். அவற்றை தீர்த்தவுடன் உங்களுக்கோ சாபம் விலகும். நீங்கள் பட்சிகளாக இருந்தாலும் சகல வேத தர்ம சாஸ்திரங்களையும் அறிந்த ஞான பட்சிகள், தர்ம பட்சிகள் என்று போற்றப்படுவீர்கள் என்று அருளினார்.
பறவைகள் இந்த விதம் பூர்வ ஜென்ம கதையை கூற கேட்ட சமீகர், நீங்கள் எனக்கு செய்ய வேண்டியவை எதுவுமே இல்லை. உங்களுடைய வினயம் என்னை மகிழ்விக்கிறது. நீங்கள் இனி விந்தியமலை பருவத்திற்கு செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தார். அதனால் ஜைமினி முனிவரே, நீங்கள் அந்த பறவையை கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் கேட்பவரின் ஐயத்தை தீர்ப்பது மகாத்மாக்களின் லட்சணம் என்று கூறி மார்க்கண்டேயர் தவமியற்றச் சென்றார். ஜைமினி முனிவரோ விந்திய பர்வத்தில் ஞான பறவைகளை தேடிச் சென்ற பொழுது அவை இனிமையான வேத அத்தியாயனம் செய்து கொண்டிருந்தன. அவற்றை அணுகி, ஓ ஞான பறவைகளே, நானோ வியாசரின் சீடன், என்னை ஜைமினி என்பார்கள். மார்க்கண்டேயர் கூறியபடி உங்களிடம் வந்துள்ளேன். என்னுடைய சந்தேகங்களை தீர்த்து எனக்கு மனசாந்தி அளியுங்கள் என்றார். அந்த பறவைகளும், முனீஸ்வரரே, உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்கள், எங்களுக்கு தெரிந்தவரை கூறுகிறோம் என்று பதிலளித்தன. முனிவர் கேட்ட சந்தேகமும் அதற்கு ஞானப்பறவை கூறிய பதிலும் அடுத்த பதிவில் காண்போமா? என்ன நேயர்களே, இப்பொழுது அறிந்து கொண்டீர்களா துர்வாசரின் தவத்தை கலைக்க வந்த அப்சரசை துர்வாசர் எப்படி சபித்து விட்டார் என்று? மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை subscribe பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.